Al-Mu'izz கண்ணியப்படுத்துபவன், மேன்மை அடையச் செய்பவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வதஆலா தான் நாடியவர்களுக்கு கண்ணியத்தையும் மரியாதையையும் மேன்மையையும் அளிப்பவன். Al-Mudhill இழிவுபடுத்துபவன், தாழ்த்துபவன். கண்ணியமும் இழிவும் அல்லாஹ்வின் கரத்தில் மட்டுமே உள்ளது. நபியே, நீர் கூறுவீராக, அல்லாஹ்வே, ஆட்சிகளுக்கெல்லாம் அதிபதியே, நீ யாரை விரும்புகிறாயோ அவருக்கு ஆட்சியை கொடுக்கின்றாய். இன்னும் ஆட்சியை நீ விரும்புவோரிடமிருந்து அகற்றியும் விடுகிறாய். நீ நாடியோரை கண்ணியப்படுத்துகிறாய், நீ நாடியவரை இழிவுபடுத்தவும் செய்கிறாய்.
قُلِ اللَّهُمَّ مَالِكَ الْمُلْكِ تُؤْتِي الْمُلْكَ مَن تَشَاءُ وَتَنزِعُ الْمُلْكَ مِمَّن تَشَاءُ وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ بِيَدِكَ الْخَيْرُ إِنَّكَ عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ.
நன்மைகள் யாவும் உன் கைவசமேயுள்ளன. அனைத்து பொருட்கள் மீதும் நிச்சயமாக நீ ஆற்றலுடையவனாக இருக்கின்றாய். சூரத்துல் ஆல் இம்ரான்.